வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. ஆன்மீக ஜோதியினுடைய ஜூன் மாத பலன்களின் வரிசையில் மிதுன ராசினருக்கான பலனை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னடா இவ்வளவு கால தாமதம் ஆயிடுச்சு, முன்னாடியே போட்டிருக்கலாமே, கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு உங்களுக்கு வரும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதிர்பாராத காரணங்களால் கொஞ்சம் தகவல் சொல்லுவதற்கு தாமதமாகிடுச்சு, மன்னிச்சிக்கோங்க, வருத்தப்படாதீங்க. வரக்கூடிய மாதங்கள்லேருந்து முன்னதாகவே உங்களுக்கு நான் தகவல்களை சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த ஒரு முறை நீங்கள் மன்னிச்சுக்கோங்க, சரியா? சரி, இப்போ ஆன்மீக தகவல் பகுதியில் ஜூன் மாதத்திற்கான பலன் மிதுன ராசினருக்கானது. மிதுன ராசினரை பொறுத்தவரை எப்போதுமே ஒரு குழப்பமான மனநிலையோடு இருக்கக்கூடியவர்கள். ரெண்டு விதமான மனநிலை உங்களுக்கு அடிப்படையிலேயே இருக்கும். அந்த வகையில் ஜூன் மாதம் அப்படின்னும் போது தெளிவற்ற ஒரு மனநிலை, சோம்பலான ஒரு புத்தி, மந்தமான ஒரு உடல்நிலை அப்படின்னு வைத்து கொள்ளலாங்க. எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருப்பீங்க. என்னடா அஷ்டமத்து சனி முடிந்த பிறகும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இப்படியே போயிட்டு இருக்குன்னு பலர் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறீங்க. ஆனாலும் கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் அந்த முதல் 15 தேதிக்கு அப்படி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு இருந்த வேலை போயிருந்திருக்கலாம், அல்லது ஒரு சிலர் வேலைக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருப்பீங்க, ஒரு சிலர் இடமாற்றங்களுக்காக முயற்சி செய்து கொண்டு இருப்பீங்க. இப்போ எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் தள்ளி போடுங்க. அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதன்படி நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் என்பது ஏற்படும். ஏன்னா இது ஒரு பொதுவான தகவல் அப்படின்றத அனைத்து ராசினரும் மறந்துடக்கூடாது. சுயஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கான பலன் மாறுபடும். ஏன்னா ராசியும் லக்னமும் வேறு வேறு. எப்படி ஒரு ஆன்மாவும் உயிரும் வேறாக இருக்குதோ அதே மாதிரி தான், சரிங்களா? ராசியும் லக்னமும் வேறாக இருக்குது. அப்போ இரண்டுக்குமான பலன் அப்படின்றது சொல்ல முடியாது. இது ஒரு பொதுவான பலன். ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்க, ஒரு திருமணம் சார்ந்த முயற்சியாக இருக்கலாம், வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்கலாம். அப்படின்னும் போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்ப்பது நல்லது. மிதுன ராசினரை பொறுத்தவரை ஜூன் மாதம் வேலை விஷயங்களில் கவனமாக இருங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள பாருங்க. பண விரயம் அதிகமாக ஏற்படும், செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். ஆக என்ன செலவு அப்படின்றத நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இந்த செலவு கண்டிப்பாக தேவையா, இது செய்தே தீரணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை நீங்கள் தான் எடுக்கணும்.
ஆடம்பர செலவுகளை தவிர்க்க பாருங்க. அவசியமான செலவுகளை செய்யலாம். அதே மாதிரி தேவையற்ற செலவுகள் அதையும் நீங்கள் தவிர்க்க பார்க்கணும். ஏன்னா வருமானம் இல்லாத போது செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு நிலை மிதுன ராசினருக்கு இருக்குது. ஆகையால் மிதுன ராசினரை பொறுத்தவரை ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப செலவான ஒரு மாதமாக அமைஞ்சிடும். விரய செலவுகளை தவிர்க்க பாருங்க. முடிந்த அளவு செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். சரிங்களா? வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு மந்தமான சூழல் இருக்கும். இருக்கக்கூடிய வேலையை விட்டுடலாமா, வேற வேலைக்கு போகலாமா, அது மாதிரியான ஒரு மனநிலையோடு காணப்படுவீங்க. ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் வேலை தேடி அலையக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்கள் 15 தேதிகளுக்கு பிறகுதாங்க வரும். ஏன்னா கிரக அமைப்புகள் படி உங்களுக்கு சாதகமாக இல்லை. கொஞ்சம் அவங்க எல்லாமே ஒரு கண்மூடித்தனமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. யாரும் கண் திறந்து பார்ப்பது போல இல்லை. ஆகையால் நீங்கள் உங்களுடைய சுய பலத்தோடு வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க மிதுன ராசினரை பொறுத்தவரை. என்னடா கஷ்டம் இன்னும் குறையிலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு மந்தமான சூழல், சரிங்களா? இருந்தாலும் நிலை என்பது மாறிடும், கவலைப்படாதீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை மிதுன ராசியில் ஆரோக்கியம் அவசியம்ங்க. அதே மாதிரி மன ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதோ ஒரு வெறுப்பு என்பது உங்களுக்கு ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை ஏமாற்றிட்டாங்களோ அந்த மாதிரியான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நீங்கள் தான் உங்களுடைய மனசை தெளிவாக வைத்து கொள்ளணும். உங்களுடைய தெளிவு தான் உங்களுடைய குடும்பத்திற்கு முக்கியமாக இருக்குது அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கவனமாக வைத்து கொள்ளுங்க. முடிந்தளவு மாலை நேரங்களில் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் மிதுன ராசினருக்கு ஏற்படுங்க. குலதெய்வத்தை வழிபடுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரை புத பகவான் நல்ல விதமாக இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்ற ஒரு எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரும். வெளியில் போய் படிக்கக்கூடிய ஒரு நிலையும் உருவாகும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அமையும். இதை நீங்கள் உங்களுடைய புத்தியில் ஏற்றிக்கொள்ளணும். குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கேன்னு வருத்தப்படாதீங்க. உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு அது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளணும். சரி, இப்போ புதுசாக தொழில் செய்யலாமா, வேலை தான் இப்படி இருக்குது, நாமளே ஒரு சுய தொழில் செய்யலாம், முதலீடு செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனை வருங்க. அந்த யோசனை எதுவும் செய்யாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிலை மாறும். அப்போ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் முதலீடு இப்போ செய்து வியாபாரத்தை தொடங்கினா கூட அதில் தேவையற்ற சிக்கல்கள் வந்துடும். ஆகையால் இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ எந்த ஒரு புதிய முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம்.
அல்லது ஈடுபட்டு தான் தீரணும், நம்ம கண்டிப்பாக முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணமானது கிரக அமைப்புகள் உங்களுக்கு உருவாக்கும். அப்படி அந்த எண்ணம் அதிகமாகுது அப்படின்னா சுய ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன்கள் மாறுபடும். குருவினுடைய பார்வை உங்களுக்கு உறுதியாக இருக்குது. பலன்கள் மாறுபடும் போது, அதாவது உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய லக்ன அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் மாற்றங்கள் இருந்ததுன்னா அப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம். முடிந்த அளவு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. முதலீடுகள் செய்வதை தவிர்க்க பாருங்கள். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போயிட்டு வர வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதுன ராசியினரே உஷ்ணம் சார்ந்த வயிற்று வலி சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதனால் காரசாரமான உணவுகளை தவிர்க்க பாருங்க. ஏன்னா அடி வயிறில் வலிப்பது போல் இருக்கும். ஒரு சில நாட்களாக இருந்தாலும் வலி ரொம்ப அதிகமாக இருப்பது போல் இருக்கும். ஆகையால் காரசாரமான உணவுகளை தவிர்த்து நீர் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஜீரணமாகக்கூடிய உணவுகள், எளிதாக ஜீரணிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள பாருங்க. பெரியவர்களை பொறுத்தவரை மிதுன ராசியில் ஏதாவது ஒரு பயணம் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமானது உங்களுக்கு தோன்றும். இந்த தருணத்தில் எந்த ஒரு பயணத்தையும் எதிர்கொள்ள வேண்டாம். தேவையற்ற ஒரு சிக்கல்கள் என்பது ஏற்படலாம், அல்லது பிரச்சனைகளை நீங்களே தேடி போவது போல இருக்கும். அதுவாக வருவது போக நீங்களாக போய் வம்பாக மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஆகையால் பயணங்களை தவிர்த்து மாலை நேரங்களில் நடைப்பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி இதை கண்டிப்பாக மிதுன ராசினர் செய்யணுங்க. அப்படி செய்யும் பொழுது ஒரு தெளிவான மனநிலை என்பது ஏற்படும். மிதுன ராசினரை பொறுத்தவரை ஒரு மந்தமான சூழல் தான் ஜூன் மாதத்தில் இருக்குது. 15 தேதிகளுக்கு பிறகு இந்த நிலை மாறும். சிலருக்கு இடமாற்றங்கள் என்பது ஏற்படும். திருமணம் சார்ந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாமானா அதுக்கு இது சரியான தருணம் கிடையாது. முதலீடுகள் செய்வதையும் மிதுன ராசியினர் தவிர்க்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இல்லத்தரசிகளை பொறுத்தவரை ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் முக்கியங்க. அதே மாதிரி விரய செலவுகளை தவிர்க்க பாருங்க.